ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்கர சனிபியஷ்ட ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன். நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய சேனலில் வார ராசி பலன் அப்படின்னு சில பலன்களை நம்ம பார்க்குறோம். இந்த வாரத்தில் எப்படி இருக்கும், எந்த கோவிலுக்கு போகணும், நம்மளுடைய வழிபாடுகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரையில் ஆங்கிலம், அதாவது தமிழ் மாதத்தில் ஆவணி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் எட்டாம் தேதி வரையில் நமக்கு எப்படி இருக்குது, நம்ம பன்னிரெண்டு ராசிக்கு பொது பலன்கள்லாம் எப்படி இருக்குது, பொது பலன்கள் பொது பலன்கள் எப்படி இருக்குது, நம்ம என்ன செஞ்சுக்கணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறையா விஷயங்கள் இதில் சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்ன சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, நமக்கு பாதகமான விஷயங்கள் என்ன, நம்ம எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வாரத்தில் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதே போல் கிரக அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது, கிரக அமைப்புகள் இப்போது கிரகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. கிரகங்கள் இப்போ மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் என்ன? சூரிய பகவான் ஆடி மாதத்தில் இருக்கும் பொழுது, கடகத்தில் இருக்கும் பொழுது சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தட்சிணாயன புண்ணிய காலமாக மாறமாக மாறுது, சூரியன் அங்கே இருக்கார். ஆவணி மாதம் பிறக்கும்பொழுது சூரிய பகவான் எங்கே வருவார்? சிம்மத்தில் வர்றார். சிம்மத்தில் சூரிய பகவான் இருக்கார். அப்போ நம்ம சிம்ம ராசியிலிருந்தே கணக்கு பண்ணுவோமே. சூ சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சிம்மத்திலேயே கேது, கன்னியில் ஜாதகத்தில் செவ்வாய், அப்படியே கிரகங்கள் வந்துட்டே இருக்கும் பொழுது கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு, சனி வக்கரகதி அப்படின்னு சொல்கிறது. இந்த நாளில் நம்ம பார்க்கும்போது ஆவணி இரண்டாம் தேதி பார்க்கும்போது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கார், சுக்கிரன் குரு மிதுனத்தில் இருக்கார், புதன் வந்து கடகத்தில் இருக்கார். இதுதான் அந்த கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு படி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய பன்னிரெண்டு ராசிக்கு அஸ்வினி நட்சத்திர பர்யந்தம் ரேவதி நட்சத்திரம் வரையில் எப்படி இருக்கு.
மேஷராசியிலிருந்து மீனராசி வரையில் எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம என்ன பரிகாரங்கள் நம்ம செய்தால் நமக்கு வாழ்க்கைக்கு நல்லது. எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை தாண்டி நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். எவ்வளவோ நிறைய விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, யாழ்ப்பாணம் மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க நிறைய கால்ஸ் வரதெல்லாம் யூஎஸ்லேருந்து, கனடாலேருந்து, யூகேலேருந்து, லண்டன்லேருந்து, இது போன்ற பல நாடுகள்லேருந்து நம்மளுடைய விஷயங்கள் எல்லாருமே பார்க்குறாங்க, நிறையா பேர் கேட்குறாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் மட்டுமே. அப்போ இந்த பொது பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே பலிக்கும். நூறு பர்சன்டேஜ் சாமி சொல்கிறது அப்படியே என் ராசிக்கு அப்படியே பலிக்கிறது, குருஜி சொல்கிறது அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை எனக்கு இது பாதி தான் கொஞ்சம் பொருத்தமாக இருக்குது, பாதி பொருத்தமாக இல்லை. அவரவர் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த சுய ஜாதகப்படி ஜென்ம ஜாதகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிறந்திருக்கும் போது ஜென்ம ஜாதகம், ஜென்ம லக்னம் எப்படி இருக்கும், உங்களுடைய விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காணொலி மூலமாக, ஒரு வீடியோ கால் மூலமாக, ஒரு கூகுள் மீட், ஒரு ஜூம் மீட்டு, இல்லைன்னா நார்மல் வாட்ஸ்அப் வீடியோ கால், அந்த மாதிரி ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கோங்க. எந்த ஆலயத்துக்கு போகணும், இதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், திருமண வாழ்க்கை எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க, பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை தற்பொழுது பார்க்க போகிறோம். கன்னி ராசி நேயர்களை, சிறிய முயற்சி பெரிய வெற்றியை தரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆவணி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆவணி எட்டாம் தேதி வரையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிறிய முயற்சி பெரிய வெற்றியை தரும். பொதுவாக சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது சாமர்த்தியம் அதிகரிக்கும், புதிய தொடக்கம் அப்படிங்கிறது உண்டு. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக மாற்றம், புதிய தேடல், புதிய நிறைய நல்ல விஷயங்கள், வெளிநாடு வாய்ப்பு, சில பேர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கும் வேலை கிடைச்சிரும். அந்த வேலையை கொஞ்சம் நாள் பயன்படுத்திக்கோங்க, பிறகு பார்த்துக்கலாம். குடும்பம், வீடு வாங்கும் யோகம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில சேஞ்ச் பண்ணுறது, வீடெல்லாம் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, புனரமைப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நெருக்கமான மனிதர்கள் ஆதரவு தருவார்கள். அதே போல் திருமண யோகம் நல்ல சிறப்பாக இருக்கும். திருமணம், மறுமணம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். கடன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கடன் அதிகமாக இருக்குது. சில நேரத்தில் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க.
வழக்கு, விவாகரத்து, சில விஷயங்கள் இது எல்லாமே மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள் மன மனசுக்கு ஆத்மார்த்தமான சந்தோஷமாக இருக்கும். சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணிதம் சார்ந்த தேர்வுகளில் சில பேருக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும். மேத்தமேட்டிக்ஸ் நல்லா வரும். அதே அதில் நல்லா ஹை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு தொடர்புடைய சில பிரச்சனைகள் இருக்குது. கன்னியா ராசி பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கணும். இந்த கோர்ட்டு கேஸு, சொத்து சம்மந்தமான கோர்ட்டு கேஸு, நில சம்மந்தமான தகராறு, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சில விஷயங்கள் சரியாக இருக்கும். நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் சரியாக வராது, கவனமாக இருக்கணும். என்றைக்குமே மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. மகாவிஷ்ணு, மகாலட்சுமி இதோடைய வழிபாடு என்றைக்குமே சிறப்பு. அரசியலுக்கு வரமாட்டாங்க கன்னியா ராசிக்காரர்கள், சில பேர் வரமாட்டாங்க. வந்தால் வெற்றியை அந்த இடத்துல நிறுவாமல் போக மாட்டார்கள். ஒரு விஷயம் எடுக்க மாட்டாங்க. எடுத்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு பேச்சு திறமை உண்டு. எந்த இடத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா சில வேலைகள் நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதுபடி சில விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். அரசியல் கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். அதுலேயும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னியா ராசிக்காரர்கள் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். பாட்டு பாடுறதுல ஈடுபாடு இருக்கும். சி ஏதாவது நடிக்கிறதுல, ஆக்டிங்லலாம் நிறைய விஷயங்கள், ஆக்டிங் ஸ்கில்ஸ், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமொழி பேசுகிறதெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த பல குரல் பேசுகிறதெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதெல்லாம் நிறைய சிறப்பாக இருக்கும். இப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சக்ஸஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு போதியமான ஒரு போதுமான ஒரு லாபம் இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கன்னியா ராசிக்கு ஆவணி மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் இருக்கும். ஆவணியில் நிறைய நல்ல பேர் போட்டுருவீங்க. ஆவணியில் ஓரளவுக்கு கொஞ்சம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நினச்சி பாருங்கள். உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி. இதில் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி போராடி ஜெயிக்கிறாங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி மதில் சவத்தில் இருக்கிற பூனை மாதிரி இப்படியா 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 இப்படியான்னு ஏதோ தட்டி தடுமாறி ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சி ஏதோ வந்துடுறாங்க. சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி கேள்விக்குறியாகவே இருக்குது வாழ்க்கை. திருமணமானாலும் சரி, குழந்தைகள் இல்லாத இருந்தாலும் சரி, சிறு சிறு எந்த பக்கம்தான் நான் பேசுகிறது சொல்லுங்கள். அம்மா பக்கம் பேசுகிறதா, மனைவி பக்கம் பேசுகிறதா, எந்த பக்கம்தான் நான் பேசுகிறது? இந்த லட்சணத்தில் இவங்களை வந்து ஏமாத்துனது அதிகம். கூட பிறந்தவனே இவங்களெல்லாம் நிறையா பேர் ஏமாற்றிடுவான். கன்னிராசி பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தை விட, ஹஸ்த நட்சத்திரத்தை விட சித்திர நட்சத்திரத்துக்கு நிறைய ஏமாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள். சரி, அப்போது உங்கள் ராசிக்கு நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு சிறப்பு, எந்த மாதிரியான சில விஷயங்கள் நல்லது. மாங்கல்யேஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்கும், அங்கே போயிட்டு வாங்க. பட்டீஸ்வரம் துர்கையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் ராசிக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி பார்த்தாலுமே கன்னியா ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விரயத்தில் வந்து சூரியன், இப்போ பன்னெண்டில் கேது, பன்னெண்டில் சூரியன். ஸோ இந்த ஒரு மாதம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுடைய தகப்பனாராக இருக்கட்டும், உங்களுடைய மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஒரு சின்ன விஷயமாக வரும், பெரிய செலவில் கொண்டு விட்டுரும். ஸோ மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசிக்கே எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் சில விஷயங்கள் எப்படி வரும், எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்குமே ராசிக்கு டைம் நல்லா இருக்குது. இருந்தாலுமே சில விஷயங்களில் நீங்கள் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் கவனத்தோடு சிறப்பாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வரதில் கவனமாக இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. என்ன செய்யணும் எப்படி பண்ணணுங்கிறத புரிஞ்சு செய்யுங்க. இந்த வாரத்தை பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? சுபம்.